ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு திமுகவை திருப்திப்படுத்துறதுக்கு வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறார். பண்ருட்டி திமுக எம்எல்ஏ வேல்முருகன் அவர்களை ரொம்ப நாளா ஆளையே காணோம்னு தேடிட்டு கிடந்தா, திமுக எதுக்காக என்ன தேவைக்காக அவரை கூட வச்சிருக்கோ அந்த தேவைக்காக இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மேடையில, இடைத்தேர்தல் பிரச்சார மேடையில ஏத்தி பாமக பத்தி பேச வச்சிருக்கிறாங்க. அதுக்காக தானே திமுக வேல்முருகனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டெல்லாம் கொடுத்து கூட வச்சிருக்கிறாங்க. வேற என்ன அவர்கிட்ட லட்சோப லட்ச தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னா கூட வச்சிருக்கிறாங்க. இவர் இருந்தா பாமக பத்தி நம்ம என்ன பேசணும்னாலும் பேசுவாரு என்கின்ற நம்பிக்கை தான். பொதுவாகவே நம்ம அண்ணன் வேல்முருகன் அவர்களை பத்தி பேசுறதையே தவிர்த்துறது. ஏன்னா அவரை பத்தி பேசி அவர் ஏதோ அரசியல் பண்றாரு, பாவம் அவருடைய கட்சிக்கும் விஜய் வந்து பேரை பிடிங்கிட்டு அவர் வேற ஆபத்து ஏற்படுத்துறாரு. அவருக்கு அனுதாபங்களை தெரிவிக்க வேண்டிய நாமளே அவரை காயப்படுத்தக்கூடாதுன்னு எதுவுமே பேசுறது கிடையாது. ஆனா அவர் பாமக பத்தி தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறப்ப நம்மளால வேடிக்கையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவர் பேசுனதை பார்த்துட்டு வாங்க.
ஆதிக்க மனப்பான்மை கொண்டவரையும் சாதிய பின்புலம் கொண்டவர்களையும் மதத்தின் மேலால் மக்களை துண்டாடக்கூடிய சக்திகளை இணைத்துக் கொண்டு ஓடோடியும் வீதிகளுக்கு வருகிறார். அவர்களுக்கு இடமளிக்காமல்
பார்த்து பார்த்து பார்த்தனே, உங்களுக்கு என்ன பொய் பேசினா இரும்புற வியாதி இருக்கா என்ன? திமுக காரங்களை எல்லாம் திருப்திப்படுத்துறதுக்காக கத்தி கத்தி பாமகவை ஒரு சாதிய கட்சியாக ஆதிக்கவாதிகளாக கட்டமைக்கிறதுக்கு முயற்சிக்கிறார் அண்ணன் பாவம். அங்க நின்று வேடிக்கை பார்க்கிற மக்கள் எல்லாம் உங்களை என்ன நினைச்சிருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்லையா? பாமகவை பார்த்து நம்ம சாதிய கட்சியாக ஆதிக்கவாதிகளாக கட்டமைக்க முயற்சிக்கிறோமே, இதை எதற்கு நின்று பார்ப்பவர்கள் ஏத்துப்பாங்களான்றத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறது இல்லையே. உங்களை திமுக காரங்க என்னதான் பேச சொல்லியிருந்தாலும் நீங்க என்ன சொல்லியிருந்திருக்கணும்? இல்ல இல்லைங்க, உங்களை மாதிரி ஒரு சாதிய புக்தி பாமகவுக்கு கிடையாது. பாமக பட்டியல் சமுதாய மக்களுக்கான போராட்டம் நடத்தியிருக்கு. காந்தாரியம்மன் கோயில் விவகாரத்திலிருந்து வீதிக்கு வீதி அண்ணலின் சிலையை திறந்ததிலிருந்து இரட்டை குவளை திட்டத்தை ஒழித்தது வரைக்கும் பாமகவுடைய பங்கு இருக்கு. ஆனால் 60 ஆண்டு காலமாக ஆட்சியில மாறி மாறி இருக்கக்கூடிய திமுக அது மாதிரியான ஒரு சாதிய தீண்டாமையை ஒழிச்சதா வரலாறு கிடையாது. அப்படிப்பட்ட பாமகவை நான் எப்படிங்க இந்த மேடையில சாதிய கட்சியாக கட்டமைக்கிறதுன்ற கேள்வி எழுப்பியிருந்திருக்கலாம். இஸ்லாமிய சகோதரர்களுக்காகவும் அருந்ததிய மக்களுக்காகவும் நாடார் சமுதாய மக்கள் இழிவுபடுத்தப்பட்ட போதும் குரல் கொடுத்த பாமகவை நீங்கள் சாதிய கட்சியாக ஆதிக்கவாதிகளாக கட்டமைக்க முயற்சிக்கிறீங்க. ஆனால் அந்த கட்சியில மருத்துவர் ஐயா அவருடைய தயவால அந்த பாட்டாளிகளுடைய பெரும் உழைப்பால 2 முறை பதவியை அனுபவிச்ச நான் பேச முடியாதுன்னு நீங்க மறுதளிச்சிருக்கலாம். 2001லயும் 2006லயும் எம்எல்ஏவாக இருந்த போது உங்களுக்கு இந்த புத்தி இல்லாம போச்சா, இது தெரியாம போச்சான்னு பாமகவினர்கள் கேட்டா நான் என்ன பதில் சொல்றதுன்றத சொல்லியாவது நீங்க அதை மறுத்திருக்கலாம். இன்னைக்கு மீண்டும் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறீங்க. ஏன்னா 2019 இதே இடைத்தேர்தலில் தான் அண்ணன் தான் சொன்னாரு, திமுக ஆட்சிக்கு வந்தா 15 விழுக்காடு இடஒதுக்கீட ஸ்டாலினிடம் போராடி நான் பெற்றுக் கொடுப்பேன்னு. பாவம், உங்களால ஒத்த சீட்டுக்கு மேலேயே வாங்க முடியல, தனிச்சின்னத்திலே நிக்க முடியல, ஒரு எம்பி சீட்டு கேட்டு கேட்டு பார்த்தீங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதையே வாங்க முடியாத உங்களால வன்னியர் இடஒதுக்கீட வாங்கி தர முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அதை தெரிந்து நீங்க அன்னைக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தீங்க. அந்த வாக்குறுதியை 5 வருஷமா காத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க இன்னைக்கு என்னன்னா திரும்பி ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க. சமூக நீதியின் பிறப்பிடம் திமுக என்பதை நிரூபிக்கின்ற வண்ணம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியை யாரு? ஸ்டாலின் நிலைநாட்டுவாரா? ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சொல்லியாச்சு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம், தரவுகளை மட்டும் தான் சேகரிச்சு கொடுக்கணும்னு. அதையே செய்ய மாட்டேன்றாரு. வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக வழக்கு போட்டதெல்லாம் ஸ்டாலின் மச்சானுடைய பங்கு பெரும்பங்கு இருக்குன்னு பாட்டாளிகள்லாம் சந்தேகப்படுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்கிறாங்க வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக. திமுகவை சேர்ந்த வன்னியர்கள் கூட அதை பத்தி பேசுறது கிடையாது. அப்படி இருக்கிற லட்சணத்துல சமூக நீதியினுடைய பிறப்பிடம் திமுக எப்படின்னு பேச முடியும்? பொய்ய இவ்வளவு தைரியமாக பேசுவதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அண்ணன் துணிச்சல்காரர் என்பதை மீண்டும் அந்த திமுக மேடையில நிரூபிச்சிருக்கிறீங்க. பாமகவை சாதிய இயக்கமாக, ஆதிக்க சாதி இயக்கமாக நீங்க கட்டமைக்க முயற்சிக்கிறதுக்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கணும், வேற எந்த காரணமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. திமுகவிடம் அடிபணிந்ததை தவிர வேற எந்த காரணமும் இருக்கிறதுக்கு வேலை கிடையாது. இப்படி அடிபணிபவர்களாக நீங்க இருப்பீங்கன்னு நான் ஒருபோதும் நினைச்சது கிடையாது. ஒருபோதும் நினைச்சது கிடையாது. நீங்கள் கட்சியை விட்டு விலகி சுயநலத்தோடு பிரிந்து சென்ற போதும் கூட இப்படியான ஒரு செயலை செய்ய மாட்டீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஆனா எல்லை மீறி இன்றைக்கு பாமகவை ஒரு சாதி இயக்கமாக, ஆதிக்க சாதி கட்டமைப்போடு நீங்க கொண்டு வர நினைக்கிறீங்களே, இதெல்லாம் 2001 2006 உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா பாட்டாளிகள், அவங்களாம் பொறுத்து கொள்ளவே மாட்டாங்க ஒருபோதும். இன்னைக்கு நீங்க திமுக எம்எல்ஏவா இருக்கிறீங்க. இது வேற உங்க கட்சியை சார்ந்தவர்கள்லாம் கமெண்ட்ல என்கிட்ட பலமுறை சொல்றாங்க, எப்படி திமுக எம்எல்ஏன்னு சொல்லலாம், எப்படி திமுக எம்எல்ஏன்னு சொல்லலாம். பண்ருட்டியில உதயசூரியன் சின்னத்துல நின்று திமுகவுடைய உறுப்பினராக சேர்ந்து தான் நீங்க உதயசூரியன் சின்னத்துல நின்றுக்க முடியும். அப்ப திமுகவுடைய எம்எல்ஏ தானே, அந்த அடிப்படையில சொல்றேன். ஒருவேளை கட்சியின் கட்டளைப்படி நீங்கள் நடந்திருக்கலாம்.
ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணணும். விக்கிரவாண்டியில ஒவ்வொரு மூலை முடுக்கிலையும் பிரச்சாரம் பண்ணணும். அங்க பிரச்சாரம் பண்ணுகின்ற போது 2019ல இப்படிதானே நீ சொன்ன, இப்ப எங்க திரும்பி வந்தனே, என் மக்கள் எதிர்கேள்வி உங்களை கேட்க வேண்டும். அந்த சூழ்நிலை நடக்கும் நினைக்கிறேன். நன்றி.